தங்கள் மனம் கவர் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரை உலகில் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் வட இந்திய திரை நாயகியர்கள் பலரும் தங்களது தேர்ந்த நடிப்பாலும் நாட்டியத்தாலும் அன்று முதல் இன்று வரை கோலோச்சிக் கொண்டிருந்தாலும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கே தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் நாயகியர்கள் பவனி வந்தனர், வருகின்றனர் என்றே கூறலாம். இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தமிழ்நாடு அல்ல, இந்தியாவின் மாநிலங்கள் அல்ல, நாடு விட்டு நாடு கடந்த என்ற வார்த்தைக்கிணங்க பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Singapore நாட்டில் பிறந்த தமிழ் மங்கையாக பாரம்பரிய நாட்டிய கலைகளின் மகாராணியாக வலம் வந்து தமிழ் சினிமா உலகில் நாயகியாக மின்ன வேண்டியவர் நகைச்சுவை அரசி மனோரமாவிற்கு அடுத்து காமெடி இளவரசியாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டு துடிதுடிப்பும் பரபரப்பு மிக்க தோற்ற பொலிவையும் அக்காலத்திலேயே மாடர்ன் பெண் போன்ற அமைப்பையும் கொண்டு முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தனது பிரத்யேக குரல் வளத்தாலும் வசன மொழிகளாலும் முத்திரை பதித்து இன்று திரை உலகில் இல்லாவிடனும் கலை ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்து வாழ்ந்து வரும் மாதவி கிருஷ்ணன் ஆவார். இப்பேற்பட்ட சிறப்புக்குரியவரான திருமதி மாதவி கிருஷ்ணன் அவர்கள் நாட்டியத்துறையில் செய்த பெரும் சாதனைகள், அதை முன்னிட்டு வென்ற விருதுகள் யாவை, திரைத்துறையில் முத்திரை பதித்த திரைப்படங்கள் என்னென்ன, ஏன் சினிமா உலகை விட்டு விலகினார், அவருடைய கணவர் மற்றும் பிள்ளைகள் யார், தற்போதைய வாழ்வியல், Singapore இல் கலாச்சார பிரிவின் தூதுவர், ஹால் ஆஃப் ஃபேமில் ஒருவர் என மகுடம் சூட்டப்பட்டது எதனால் என்ற அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கும் சிறப்பு மிக்க வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஓராம் ஆண்டு பெரும் வணிக நாடாகவும் உலக மக்களின் மனங்களை சிங்காரமாய் கவர்ந்து வரும் Singapore இல் தமிழ் பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதியருக்கு பிறந்த பாசமிகு மகள்தான் மாதவி கிருஷ்ணன் ஆவார். வீட்டின் செல்ல மற்றும் செல்வ மகளாக வளர ஆரம்பித்த மாதவிக்கு இசை என்றால் கொள்ளை பிரியம் மட்டுமின்றி நாட்டியம் என்றால் அதற்கு மேல் அலாதி உயிராகும். எங்கு பாடல்கள் ஒலித்தாலும் அதற்கேற்றவாறு நடன அசைவுகளை வெளிப்படுத்தி மூன்று வயதிலேயே அனைவரையும் நன்கு வியக்க வைத்தவர் ஐந்து வயதை எட்டிய வேளையில் நடன போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை வென்றும் வந்தார்.
Singapore இல் இயங்கி வரும் பாலஸ்டர் பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை இனிதே தொடர்ந்தார் சிறுமி மாதவி அவர்கள். பள்ளி படிப்பில் படு சுட்டியானவர் நாட்டிய கலையிலும் படு கெட்டியாக தோன்றி பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் முதன்மை மாணவியாக பாராட்டினையும் பரிசுகளையும் வெல்ல தவறியதே இல்லை எனலாம். இதனைத் தொடர்ந்து தங்களது அன்பு மகளின் நாட்டிய கலை ஈடுபாட்டை நன்கு உணர்ந்த பெற்றோர்களும் அதற்கு தடையேதும் விதிக்காமல் பெரும் ஆதரவையை அளித்தும் வந்தனர். இதன் பேரில் பாரம்பரிய நாட்டிய கலைகளின் ராணியாக மின்ன வேண்டும் என்ற விருப்பத்தின் பேரில் பதினான்கு வயதை எட்டிய மாதவி அவர்கள் நடனத்தில் தன்னை இன்னும் மேம்படுத்திக் கொள்ளும் நோக்கத்தில் கலைகளின் பிறப்பிடமாம் தமிழகத்தை நோக்கி பயணித்து வந்தார். இதன் அடிப்படையில் தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு வந்தவர் பிரபல நாட்டிய குருமார்களான கோபிநாத் தங்கமணியிடம் Kathakali யையும் டி வி சவுந்தரராஜன் அவர்களிடம் பரத கலையையும் முறைப்படி கற்றுணர்ந்தார். அவ்வகையில் தனக்கு நன்கு அறிமுகமான நாட்டியக்கலை மாணவி கங்காவுடன் ஏற்பட்ட நட்பானது பின்னர் நாட்களில் கங்கா மாதவி டான்ஸ் டீம் என்ற நாட்டிய குழுவை ஆரம்பிக்கும் அளவிற்கு வளர்ந்தது. மேற்கண்ட நாட்டிய குழு மூலம் இந்தியா முழுவதும் பயணித்து எண்ணற்ற நாட்டிய நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தி வந்த மாதவியின் நாட்டிய நாடகத்தை பிரபல நகைச்சுவை நாயகரும் தயாரிப்பாளருமான டி எஸ் துரைராஜ் அவர்கள் பார்க்க நேர்ந்தது. அவ்வேளையில் தனது தயாரிப்பில் ஒரு திரைப்படத்தை எடுக்கும் முடிவில் இருந்த துரைராஜ் அவர்கள் அதற்காக திரைக்கலைஞர்களை தேர்வு செய்து வந்த நிலையில் மாதவியின் நாட்டிய திறன் மற்றும் வசீகர தோற்றப்பொலிவை கண்டு வியந்தவராக சினிமாவில் தோன்ற அழைப்பு விடுக்க ஆரம்பத்தில் நாட்டிய பயணமே தனது உலகம் என்ற கொள்கையுடன் இருந்த மாதவி முதலில் மறுக்க நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் பின்னர் சம்மதம் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் மாஸ்டர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தன்னுடைய இயக்கத்தில் ஏ வி எம் ராஜன், காக்கா ராதாகிருஷ்ணன், ராதாபாய் நடிப்பில் வெளியான ஆயிரங்காலத்து பயிர் என்ற திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரை உலகில் முதன் முதலில் மாதவியை அறிமுகப்படுத்தினார் டி எஸ் துரைராஜ் அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தில் எஸ் எம் சுப்பையா நாயுடு, கண்ணதாசன் பாடலிசை கூட்டணியில் பி சுசீலா அவர்களின் பின்னணியில் ஒலித்த தோட்டத்து பூவை இன்னும் தொடவே இல்லை என்ற பாடலில் அற்புதமாக நடனமாடி தனது நடிப்பால் தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்த மாதவி அவர்களை தேடி தமிழ் திரைப்பட வாய்ப்புகள் நாடி வர ஆரம்பித்தன. இதன் பேரில் ஆர் எஸ் மனோகருடன் அம்மா எங்கே, மக்கள் கலைஞர் ஜெய்சங்கருடன் உயிர்மேல் ஆசை, பெண்ணே நீ வாழ்க, அன்பு வழி, நாம் மூவர், நீ உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ரவிச்சந்திரனுடன் குமரிப்பெண் என தோன்றி நகைச்சுவை, குணச்சித்திரம் உள்ளிட்ட பன்முக கதாபாத்திரங்களில் முத்திரை பதித்து வந்த மாதவி அவர்களை முச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படங்கள் நாகேஷ் அவர்களின் ஜோடியாக நடித்த திரைப்படங்களாகும்.
இதன் பேரில் ரவிச்சந்திரனின் நான் என்ற திரைப்படத்தில் கொள்ளைக்கூட்ட தலைவராக தோன்றிய எஸ் ஏ அசோகனின் உதவியாளராக மாதவி தோன்றியிருப்பார். அக்கூட்டத்திடம் ரவிச்சந்திரனும் நாகேஷும் மாட்டிக்கொள்ள அங்கிருந்தும் தப்பிக்கும் வண்ணமாக மாதவியுடன் சண்டையிட்டு நாகேஷ் தோற்று போவதும், பின்னர் நீ அழகாக இருக்கிறாய், சினிமாவில் உனக்கு வாய்ப்புகள் இருக்கிறது என ஆசை வார்த்தைகளை கூறி அங்கிருந்து தப்பித்து விடுவதும், பின்னர் தலைவன் அசோகனிடம் மாதவி மாட்டிக்கொண்டு தண்டனையை பெறுவதும் என கதைக்களம் நகரும். இவ்வாறு மேற்கண்ட திரைப்படத்தில் வில்லத்தனம் கலந்த நகைச்சுவையில் அமர்க்களப்படுத்தியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் பணக்கார குடும்பம், அரச கட்டளை, Aayirathil Oruvan, எங்க வீட்டு பிள்ளை, அன்பேவா, Parakkum Paavai என தொடர் திரைப்படங்களில் தனது சிறப்பான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்தவர். பணக்கார குடும்பம் என்ற திரைப்படத்தில் ஆங்கிலோ இந்தியன் பெண்ணாக ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்ய முடியாமல் தவிப்பதும், நாகேஷ் ஸ்டார்ட் செய்து தருவதும், இதனைத் தொடர்ந்து நாகேஷுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வெடிப்பதும் என கதை நீளும். இதைப் போலவே அரச கட்டளை என்ற திரைப்படத்தில் காட்டுவாசி பெண்ணாக தோன்றிய மாதவியை பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு காட்டுவாசி தலைவரான நாகேஷ் மணம் முடிப்பார். Aayirathil Oruvan என்ற திரைப்படத்தில் பூங்கொடியான ஜெயலலிதாவின் தோழி தேன்மொழியாக தோன்றியவர் அழகாவாக நடித்த நாகேஷின் இணையாக மனம் கவர்ந்தவர். மெல்லிசை மாமன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் வாலியின் வாலிப வரிகளில் பி சுசிலா அவர்களின் பின்னணியில் ஒலித்த பருவம் எனது பாடல் என்ற பாடலிலும், கண்ணதாசனின் வைர வரிகளில் டி எம் எஸ் கம்பீர பின்னணியில் ஒலித்த அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் என்ற பாடலிலும் அற்புத நாட்டியத்தை புரிந்திருப்பார். மேற்கண்ட திரைப்படம் மூலம் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திரையுலக தோழியானார் மாதவி அவர்கள். எங்க வீட்டு பிள்ளையில் மலையப்பாவாக தோன்றிய கே ஏ தங்கவேலுவின் மகளாக கோவிந்தனாக தோன்றிய நாகேஷின் இணை ரஞ்சியாக தோன்றியிருப்பார் மாதவி அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தில் மாதவியை சந்திக்க வரும் நாகேஷ் தங்கவேலுவுக்கு பயந்து வீட்டின் பூஜை அறை அலமாரியில் மேல் அமர்ந்து கொண்டு தங்கவேலுவை பார்த்து மகனே என்றும் பக்தா என்றும் திக்கி திக்கி தவறாக பேசி அவரிடம் வாங்கி கட்டி கொண்டு ஓடும் காமெடிகள் அல்டிமேட் ரகங்களாகும். எங்க வீட்டு பிள்ளையில் தங்கவேலுவின் மகளாக தோன்றிய மாதவி அவர்கள் Parakkum Paavai என்ற திரைப்படத்தில் நேஷனல் சர்க்கஸ் கம்பெனி நடத்தும் தங்கவேலுவின் மனைவி ரீட்டாவாக தோன்றி சந்திரபாபு கூட்டணியில் நகைச்சுவை விருந்து படைத்திருப்பார். மேற்கண்ட திரைப்படங்களில் பறக்கும் பாவையை தவிர்த்து நாகேஷுடன் இணைந்து நகைச்சுவை கலாட்டா செய்த மாதவி அவர்கள் இதற்கு சற்று மாறாக அன்பேவா என்ற திரைப்படத்தில் சரோஜா தேவியின் தாயாராக பாப்பம்மா எனும் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நோயாளியாக தோன்றிய டி பி முத்துலட்சுமியின் மருத்துவ பணி பெண்ணாக மேரியாக அதிக வசனங்களும் நடிப்புமின்றி தோன்றியிருப்பார்.
இத்திரைப்படத்தில் நாகேஷ் மனோரமா இணையை ஜோடியாக நடித்தனர். இவ்வாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் திரைப்படங்களில் நாகேஷின் இணையாக காமெடியில் கலக்கிய மாதவியின் திரை வாழ்வின் பெரும் திருப்பு முனையாக அமைந்த திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் ஏ சி திரிலோக் சந்தர் இயக்கத்தில் Ravichandran காஞ்சனா நடிப்பில் வெளியான Adhey Kangal என்ற மர்மங்களும் காமெடியும் கலந்த ஜனரஞ்சகமிக்க கலர்ஃபுல் திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் ஆங்கிலோ இந்தியன் தம்பதிகளான பி டி சம்பந்தம், ராதாபாயின் மகள் ஜூலி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நாகேஷின் இணையாக மேற்கத்திய நாட்டியத்திலும் நகைச்சுவை நடிப்பாலும் அற்புத முத்திரை பதித்திருப்பார் மாதவி அவர்கள். ரோசி என்ற ஆங்கிலோ இந்தியன் பெண்ணாக நாகேஷ் வேடமிட்டு பி டி சம்பந்தத்துடன் செய்யும் அலப்பறைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. காமெடியின் கடும் உச்ச அல்டிமேட் ரகமாகும். வேதா மற்றும் வாலி பாடலிசை கூட்டணியில் T M S P Susheela வசீகர பின்னணியில் ஒலித்த ஓஹோ எத்தனை அழகு இருபது வயதினிலே உள்ளிட்ட பாடல்களில் நாகேஷையை தூக்கி சாப்பிடும் அளவுக்கு நகைச்சுவை நாட்டியம் புரிந்திருப்பார் மாதவி அவர்கள். கதையமைப்பு, த்ரில்லர் காட்சிகள், காமெடி, பாடல்கள் என மேற்கண்ட திரைப்படம் மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்து வெற்றியை பெற்றது. தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி சில தெலுங்கு மற்றும் மலையாள திரைப்படங்களிலும் மாதவி அவர்கள் தோன்றி நடித்துள்ளார் என அறியப்படுகிறார். குறைந்தபட்சம் முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து அத்தனை திரைப்படங்களும் ஹிட் என்ற அடிப்படையில் வெற்றி நாயகியாக வலம் வந்த மாதவி அவர்கள் ஹீரோயினுக்குரிய அத்தனை அம்சங்களையும் அழகையும் உடையவர் என்றாலும் ஏனோ தெரியவில்லை, தமிழ் திரை உலகம் அவரை ஒரு நகைச்சுவை நாயகியாகவே தோன்ற செய்து ரசிகர்கள் மனதிலும் அவ்வாறே பதியச் செய்தது. சற்று ஒடிசலான தேகம், நவரசங்களையும் வெளிப்படுத்தும் முக பாவனைகள், பிரத்யேக குரல் வளம், துடிதுடிப்பும் பரபரப்பும் மிக்க தோற்ற பொலிவு மட்டுமின்றி ஒரு சிறந்த நாட்டிய தாரகை என திரை உலகிற்கு தேவையான அனைத்து காரணிகளையும் தன்னகத்தே கொண்டவரான மாதவியை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாதது தமிழ் சினிமா உலகிற்கு பேரிழப்பு என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறு திரை உலக பயணத்தை வெற்றிகரமாக மேற்கொண்ட மாதவி அவர்கள் ஒரு கட்டத்தில் குட் பை கூறிவிட்டு முழுமையாக நாட்டிய துறையில் தனது கவனத்தை நன்கு செலுத்தலானார். அதன் பின்பு தன்னை தேடி வந்த திரைப்பட வாய்ப்புகளை முற்றிலும் தவிர்த்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதுகளுக்கு பிறகு தனது தாய் நாடான Singapore உக்கே மீண்டும் திரும்பினார். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் Singapore அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நேஷனல் டான்ஸ் தியேட்டர் கம்பெனி எனும் தேசிய நாட்டிய நாடக நிறுவனத்தின் நிறுவனராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு முதன்மை நாட்டிய கலைஞராக உருவாக செயல்பட தொடங்கினார் மாதவி அவர்கள்.
அவ்வகையில் எண்ணற்ற பாரம்பரிய நாட்டிய கலை மாணவர்களை உருவாக்கிய பெருமை மாதவி அவர்களையே சாரும் என்பதை மறுப்பதற்கு இல்லை. ஆஸ்திரேலியா, ரஷ்யா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு பயணித்து பாரம்பரிய நாட்டிய கலைகளின் பெருமையை உலகறியச் செய்தவர்களில் மாதவியும் ஒருவர் என்பது கலைத்துறைக்கு கிடைத்த மாபெரும் சிறப்பாகும். இவ்வாறு நாட்டிய கலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உலகம் முழுவதும் பயணம் செய்து நாட்டிய கலைக்கு சிறப்பு சேர்த்தல், எண்ணற்ற மாணவர்களை உருவாக்குதல் போன்ற முதன்மை காரணிகளால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் Singapore நாட்டின் கலாச்சார தூதுவராக மாதவி நியமிக்கப்பட்டதுடன் அக்கலாச்சார கலை பண்பாட்டு பிரிவின் கீழ் உயரிய பதக்கத்தையும் வென்ற பெருமைக்குரியவரும் ஆவார். இது மட்டுமின்றி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் Indian Hall of Fame Singapore என்ற உயரிய இடத்தையும் மாதவி பெற்றுள்ளார். ஒரு திரை நாயகியாக சாதித்ததை விட நாட்டிய கலை ராணியாக பெரிதளவில் சாதனைகள் பல புரிந்து உலக முதன்மையானவர்கள் பட்டியலில் இடம் பிடித்த சிறப்புக்குரியவரான மாதவி கிருஷ்ணன் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் இயங்கி வரும் ஃபியானா ஸ்டான்லி மருத்துவமனையின் பிரபல மருத்துவர் ராஜலிங்கம் சின்னையா என்பவரை மணம் புரிந்துள்ளார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக அஞ்சலி சின்னையா என்ற மகள் உள்ளார். இவர் கார்டிஃப் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் வென்ற பிரபல வழக்கறிஞரும் ஆவார். தனது தேர்ந்த பாரம்பரிய கலை நாட்டிய திறத்தாலும் நகைச்சுவை நடிப்பாலும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் வாழ்ந்தாலும் இன்றளவும் நினைவலைகளின் மறக்க முடியாத நாயகியாக ரசிகர்களின் மனதில் வாழ்ந்து வரும் திருமதி மாதவி கிருஷ்ணன் அவர்கள் கலைத்துறையில் இன்னும் பல அரும் பெரும் சாதனைகள் பல படைத்து வளம் நிறைந்த நலத்துடன் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற திரை உலக சிறப்பு கலை நாயகியர்களான கடவுள் உள்ளமே கருணை இல்லமே என்ற மனதை உருக்கும் அன்புள்ள ரஜினிகாந்த் என்ற திரைப்படத்தின் ஹிட் பாடலின் நாயகியும் சிந்து பைரவி திரைப்புகழ் தாயார் கதாபாத்திர கலைஞரும் நகைச்சுவை நாயகர் வெண்ணிறாடை மூர்த்தியின் காதல் மனைவியுமான திருமதி மணிமாலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன் என்ற Enga Veetiu Pillai ஹிட் பாடலின் நாயகியும் பழம்பெரும் நடிகை ஜி வரலட்சுமி அவர்களின் சகோதரி மகளுமான மறைந்த ரத்னா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், தமிழ் மண்ணின் புதல்வியும் அமெரிக்க பொருளாதார நிபுணரும் வேளாண் விஞ்ஞானியின் காதல் மனைவியுமான கலை நாட்டிய தாரகை எல் விஜயலட்சுமி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட நினைவலைகள், கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
இவர்களை போன்ற திரைக்கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.